வணக்கம். வாழ்க்கையில நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும் இல்லையா? உங்க எல்லார் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்க நான் இறையருளை பிரார்த்தனை செய்கிறேன். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வீடியோக்குள்ளார ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். அந்த விஷயத்தை உங்களால கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையினால இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பெரிய பெரிய பரிகாரங்கள் அப்படின்றதெல்லாம் நான் எப்போதுமே யாருக்கும் சொல்றதில்லை. சின்ன சின்ன பரிகாரங்களே போதுமானது. அந்த சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு அப்படின்னு ஒரு வரி இருக்கு இல்லையா? கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் ஒரு பாடலுக்கு எழுதியிருப்பார். அது மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள்ல தான் நம்மளுடைய பெரிய பெரிய வெற்றிகள், ஜெயங்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கனாக்க நான் இடுகிற வீடியோக்கள், பதிவுகள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். தொடர்ந்து உங்களுக்கும் எனக்குமான உறவு அப்படியே நீடித்து கொண்டே இருக்கும். சரி, வீடியோக்குள்ளார போலாமா? வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் உண்டு. ஒரு 15 நாள் வளர்பிறை, 15 நாள் தேய்பிறை இல்லையா? ஆனானப்பட்ட நவகிரகங்கள்ல ஒரு கிரகமாக இருக்கிற சந்திர பகவானே 15 நாட்கள் வளர்கிறார், 15 நாட்கள் தேய்கிறார். நம்ம வாழ்க்கையிலையும் இப்படி தேய்பிறையாக இருக்கிற காலமும் வளர்பிறையாக இருக்கிற காலமும் உண்டு. அதனாலதான் உங்களுக்கு, அவங்களுக்கு, அங்க இருக்கிறவங்களுக்கு, எனக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்க 3 நாள் நல்லா இருப்போம், தடக்குன்னு ஒரு நாள் அப்படியே டிஸ்டர்ப் ஆயிடும். அந்த டிஸ்டர்ப்ட் ஆனதுக்கு என்ன காரணம் நமக்கு தெரியவே தெரியாது. அல்லது ஏதோ ஒரு காரணம் நம்மளை போட்டு அழுத்தும், கடைசியில அது ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஏன் கேட்குறீங்க, 2 நாளா ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க ஆஃபீஸில், பெரிய பிரச்சனை ஆயிருமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன் நான். ஆனால் 3 நாள் கழிச்சு, 3 நாளாக இதனால் நான் பட்ட உளைச்சல் இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் எனக்கு மேலதிகாரி கூப்பிட்டு, அது ஒன்றும் இல்லைங்க, நான் சரி பண்ணி அனுப்பிச்சிட்டேன் நான், இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி. என் வீட்டில் ஒரு 500 ரூபா பணம் வச்சுருந்தேன், எங்கே வச்சேன்னே தெரில. திடீர்னு என் பொண்டாட்டி கேட்டாக்க நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, என் புருஷன் கேட்டாக்கா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க. காணாகனா போயிடுச்சா. பசங்க அதுக்கு அந்த மாதிரி திருடுற பழக்கம்லாம் கிடையாது, அப்படி நான் ஒன்றும் வளர்க்கலை. நான் என் வயிற்றுல வளர்கிற குழந்தைங்க அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் பணத்தை 500 ரூபாயை காணுங்க அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டே இருந்தேன். 3 நாளாக நான் நிம்மதியாக சோறு திங்கலை, நிம்மதியாக தூங்கலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கடைசியில் என்னாச்சு ஏன் கேட்குறீங்க, அந்த 500 ரூபாயை வந்து நான் பீரோவுக்குள்ளார இருக்கிற பேப்பருக்கு கீழே வச்சுருந்துருக்கேன். நான் பாட்டுக்கு நான் இங்கே தான் வச்சேன், இங்கே தான் வச்சேனே நினச்சி தேடிட்டு இருந்தேங்க.
அதுவும் அப்படி இல்லைங்க, நான் வந்து பணத்தை நீங்களே வச்சு கொடுத்தாரு எங்கள் வீட்டுக்காரரு, நீங்களே வச்சிருங்க, நான் கேட்கும்போது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் அதை மறந்து போய் நான் இங்கே வச்சுட்டேன்ற மாதிரியே நான் நினச்சிக்கிட்டு தேடிட்டு இருக்கிறேன் நான். அதே போல் சுவாமி படத்தில் எப்போதும் பணத்தை வைப்போம். சுவாமி படத்தில் வச்சிருக்கேன் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அதுக்கப்புறமா பூவெல்லாம் போட்டேன். அப்புறம் ஒருத்தங்க திருப்பதிக்கு போய் லட்டு பிரசாதம் அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. நான் அந்த கவரை தூக்கி அப்படியே வச்சிருந்துட்டு இருந்தேன்னா அந்த கவருக்கு கீழே 500 ரூபா இருந்திருக்கு. நான் அது தெரியாமலே தேடிட்டு இருந்தேன். வியாழக்கிழமை எல்லாம் சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் தேய்க்கும் போது தான் பார்த்தேன் இருந்துச்சு அப்படின்னா சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள், வருத்தங்கள், தேவையே இல்லாத பயம், தேவையே இல்லாத ஒரு துக்கம் அப்படின்ட்டுலாம் நிறைய பேருக்கு வரும். இதுல என்னங்க துக்கத்துல தேவையானது தேவையில்லாதது அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம், புலம்புறவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லி, உங்களால ஒரு நாள், ஒரே ஒரு நாள் யாருக்காவது டீ வாங்க தர முடியுமா? ஒரே ஒரு டீ. உங்களுக்கு மனசுல இருக்கிற தேவையில்லாத பயம் விலகிடும். இதை உணர்ந்து பாருங்க. நாளைக்கே நீங்க ஒரு டீ, நாளைக்கு என்ன நாளைக்கு, இன்னைக்கே யாருக்காவது ஒருத்தருக்கு, ஒரு வயதானவர்களுக்கோ அல்லது யாருக்கோ டீ வாங்கி கொடுங்களேன். அன்னைக்கு உங்களுடைய ஒரு நாள் பொழுது ஒரு நல்லதொரு வைப்ரேஷன்ல மாறி இருக்கா இல்லையான்றது மட்டும் எனக்கு சொல்லுங்க, கமெண்ட்ல பதிவு எழுதுங்க. அதே போல யாருக்காவது ஒருத்தங்களுக்கு தயிர் சாதம், இல்லை தக்காளி சாதம், இல்லை லெமன் சாதம், ஏதோ ஒரு உணவு பொட்டலம் ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்குள்ளார தான் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் அப்படி வாங்கி கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள் யாருக்காவது டீ வாங்கி கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள் உங்கள் வீட்டு தெரு முனையில் சுற்றிட்டு இருக்கிற அந்த தெரு நாய்களுக்கு ஒரே ஒரு 5 ரூபாய்க்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி போடுங்க. ஒரு நாளைக்கு யாருக்காவது டீ வாங்கி கொடுங்க. ஒரு நாளைக்கு யாருக்காவது ஒரு உணவு பொட்டலம் வழங்குங்க. ஒரு நாளைக்கு தெருநாய்களுக்கெல்லாம் இப்படி செய்யுங்க. அதே போல் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ உங்கள் வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானுக்கோ மகாலட்சுமிக்கோ உங்களுக்கு பிடித்த ஒரு தெய்வத்துக்கு நினச்சிக்கிட்டு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்யுங்க, அல்லது பால் பாயசம் நெய்வேத்தியம் செய்யுங்க. அந்த நெய்வேத்தியத்தை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் எல்லாருக்கும் கொடுங்க, சுற்றி இருக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் கொடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து வாரா வாரம் டீ வழங்க, டீ யாருக்காவது வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு யாருக்காவது வாங்கி கொடுக்கறது, திருநாய்களுக்கு இது மாதிரி வாங்கி கொடுக்கறது, இப்படிங்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் மனசில் இருக்கிற தேவையில்லாத பயம் விலகிடும். chandran ஐ போல் தேய்பிறை வளர்பிறைன்ட்டுலாம் இல்லாமல் எப்போதும் பௌர்ணமி நிலவு போல நம்ம மனசு ஜொலிக்கணும். நிலா ஆகாசத்திலையா இருக்கு, மனசுல தானே இருக்கு அப்படின்னு என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் ஒரு வசனம் எழுதியிருப்பார். அது மாதிரி நம்ம மனசு எப்போதும் பௌர்ணமியாக இருக்க, எப்போதும் 100 கோடி சந்திர பிரகாசத்தோட இருக்க, சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம ஈடுபட்டு அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தினால் நம்மளுடைய சந்தோஷம் ரெட்டிப்பாகும், கவலைகள் 1000 கிலோமீட்டர் காணாம போயிடும், தூரம் போயிடும். வணக்கம்.